இந்தியாவை வல்லரசாக்கும் கனவை 2047ஆம் ஆண்டிற்குள் நாம் நிறைவேற்ற 140 கோடி மக்களும் ஒன்றிணைந்து உழைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் 78வது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இன்று காலை தில்லி ராஜபாதையில் உள்ள தேசத்தந்தை மகாத்மா காந்தியின் நினைவிடத்திற்கு சென்று பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். பின்னர் செங்கோட்டைக்கு வருகை தந்த பிரதமர் அங்கு நடைபெற்ற விழாவில் தொடர்ச்சியாக 11வது முறையாக மூவண்ண கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அப்போது விமானப்படையின் இலகு ரக ஹெலிகாப்டர்களின் மூலம் வானிலிருந்து மலர் தூவப்பட்டது. இதையடுத்து உரையாற்றிய பிரதமர் நாட்டிற்காக இன்னுயிரை ஈந்த தியாகிகளுக்கு இந்த நேரத்தில் தலை வணங்குவதாக கூறினார். நீதித்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் ஏழை எளிய மக்களும் எளிதாக நீதியை பெறும் வகையிலான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் தொடரும் எனவும் தெரிவித்தார். தேசத்தின் வளர்ச்சிக்கு மட்டுமே மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக குறிப்பிட்ட அவர் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உறுதிபூண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். வங்கித்துறை சீர்திருத்தங்களால் பல்வேறு தரப்பினரும் பயனடைந்திருப்பதாகவும் குறிப்பிட்ட பிரதமர் வங்கி சேவைகள் பாமர மக்களையும் சென்றடைந்திருப்பதையும் சுட்டிக்காட்டினார். இந்தியா மீதான உலக நாடுகளின் பார்வை நேர்மறையாக மாறியிருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர் நாட்டு மக்களின் கடுமையான உழைப்பு சர்வதேச அரங்கில் இந்தியாவின் பெருமையை உயர்த்தியிருப்பதால் இந்தியாவில் முதலீடு செய்ய உலக நாடுகள் போட்டி போடும் நிலை உருவாகியிருப்பதாகவும் கூறினார்.
சுதந்திர தினத்தையொட்டி போர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மரியாதை செலுத்தினார். புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவிடத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படை அதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர்.
பிரதமரின் சுதந்திர தின உரை வளர்ச்சியடைந்த மற்றும் தற்சார்பு இந்தியாவை உருவாக்கும் மத்திய அரசின் உறுதிப்பாட்டை பிரதிபலிப்பதாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் வலிமையான இந்தியாவை உருவாக்க உறுதியேற்க வேண்டும் என்று நாட்டு மக்கள் அனைவரையும் தாம் கேட்டுக்கொள்வதாகவும் கூறியுள்ளார்.
பொங்கல் திருநாள் முதல் தமிழ்நாடு முழுவதும் 1000 முதல்வர் மருந்தகங்கள் தொடங்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை செங்கோட்டை கொத்தளத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் 75,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூர்ந்த அவர் கட்டபொம்மன், வ.உ. சிதம்பரனார், மருது சகோதரர்களின் வழித்தோன்றல்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் 10,500 ரூபாயாக உயர்த்தப்படும் என்றார். இதேபோன்று சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியம் 20,000-த்திலிருந்து 21,000 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் அறிவித்தார்.
சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் உள்ள DD Tamil தொலைக்காட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் துணை தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ் மூவண்ண கொடியை ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சி பிரிவு தலைவர் சித்திரப்பாவை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் உள்ள தூர்தர்ஷன் மற்றும் அகில இந்திய வானொலியின் தென்மண்டல அலுவலகத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் அதன் கூடுதல் தலைமை இயக்குநர் பேபி மூவர்ண கொடியை ஏற்றி வைத்தார். உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு பேசிய தலைமை நீதிபதி DY Chandrachud, சுதந்திரம் எவ்வளவு விலைமதிப்பற்றது என்பதை நினைவூட்ட கடந்த கால நிகழ்வுகளை நாம் தெரிந்து கொள்வது முக்கியம் என்று குறிப்பிட்டார். வங்கதேசத்தில் இன்று நடப்பது சுதந்திரம் நமக்கு எவ்வளவு மதிப்புமிக்கது என்பதை தெளிவாக நினைவூட்டுவதாக அவர் தெரிவித்தார். 78வது சுதந்திர தின கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக பாரிஸ் ஒலிம்பிக் வெற்றியாளர்களின் சாதனைகளை நினைவு கூறும் சிறப்பு உரையை தமிழ்நாடு அஞ்சல் வட்டம் வெளியிட்டுள்ளது. தலைமை போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் திருமதி மரியம்மா தாமஸ் இதனை வெளியிட்டார். அஞ்சல் சேவை மக்கள் சேவை என்ற அஞ்சல் அட்டையை அவர் அறிமுகம் செய்தார்.